ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி டோல்கேட்லேருந்து லால்குடி செல்லக்கூடிய சாலையில், அதாவது திருச்சி டோல்கேட்லேருந்து லால்குடிக்கும் இடையில இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. அதாவது த்ரீ பிஹெச்கே வீடு, சரிங்களா? ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடிக்கு ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு சதுரடியில் ரொம்ப அற்புதமான இந்த வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. இதனோட பட்ஜெட் வந்து ஐம்பத்தி எட்டு லட்சம். தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஏரியாவில் நமக்கு ஓகே தான், பார்த்தோம்னா கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உடனே நம்ம பத்திரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அந்த வீட்டோட எலிவேஷன் எல்லாமே காட்டலாம். இது ஆக்சுவலாக பார்த்தோம்னா இந்த எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரே டிசைனில் தான் இருக்கும். ரொம்ப எக்ஸலண்டான வீடுங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா கட்டி குடி வந்துட்டாங்க, ஓகேங்களா? இப்போ இன்னும் ஒரு வீடு மட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. அந்த வீடு தான் வந்து விற்பனைக்கு இருக்குது, சரிங்களா? மற்ற வீடுங்கள் எல்லாமே குடி இருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம உள்ளே போயிட்டு ரிவ்யூ பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ வந்து விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடுக்கு உள்ளே மட்டும் போயிட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ பண்ணிடலாம், சரிங்களா? இதை தான் வந்து நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க, அவுட்லுக் இது. நம்ம அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாங்க. இது பாருங்கள், போர்ட்டிகோ உங்களுக்கு பெரிய கார் நிற்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாக ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, சரிங்களா? ஓகே, அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே வந்து பெரிய ஹாலுங்க, நமக்கு தேவையான அளவு நல்ல ஸ்பேஸோட ரொம்ப அற்புதமான ஒரு ஹால் இருக்குது. ஹாலில் அப்படியே லெஃப்டில் பார்த்தோம்னாக்க நமக்கு லெஃப்டில் இங்கே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்டில் பார்த்தோம்னாக்க ஒரு பெட்ரூமுங்க, சரிங்களா? ஹாலில் அப்படியே லெஃப்ட்லேயே இந்த அருமையான பெட்ரூம் இருக்குது உங்களுக்கு. ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஓகே, ஃபால் சீலிங்கும் பாருங்கள், ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியான ஒரு டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. மெஷின் போட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூமில் நமக்கு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட், ஓகேங்களா? அப்படியே நம்ம அடுத்து அடுத்து போயிடலாம். ரெண்டாவது பெட்ரூம், ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம், ரெண்டாவது பெட்ரூமுக்குள்ளே இருக்கிறோம். ரெண்டாவது பெட்ரூமுமே நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது உங்களுக்கு. மேலேயுமே பார்த்தோம்னா ஃபால் சீலிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு ரொம்ப அழகாக. இதுலேயுமே பார்த்தோம்னா நமக்கு டாய்லெட் அட்டாச்சு தான், ஓகேங்களா? ரெண்டா ரெண்டாவது பெட்ரூமில் இருக்கும். ஓகே, இது வந்து இரண்டாவது பெட்ரூம். வேலை ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு பக்கா லுக் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த ஃபால் சீலிங்கில் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது, ஓகேங்களா? ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம், ஹால் பார்த்துட்டோம், ஃபஸ்ட்டு பெட்ரூமில் பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம், அதாவது ரெண்டாவது பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். அடுத்து வந்து ஹாலிலேருந்து உள்ளே ஸ்ட்ரைட்டாக வந்து லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா நமக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கிச்சனும் வந்துட்டு நல்லா ஸ்பேசிஸாக இருக்குது. வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு பக்கா லுக் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஓகே, ஸ்பேஸ் பார்த்துங்க. மேலேயே நமக்கு கபோர்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால திங்ஸ் வேண்டுமான அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பின்னாடியே பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி டோருக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து டோரும் முன்னாடி வந்து வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதேமாதிரி சைடில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்பேஸ் பாருங்கள். அந்த பக்கம் ஒரு ஒன்று ரெண்டு மூணு மூணு வீடு கட்டி ஆல்ரெடி குடியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கும் இடையில அழகாக கேப்பு விட்டு ஃபுல்லாக நமக்கு கேப்பை விட்டு ஃபுல்லுமே காம்பவுண்ட் அமைச்சு ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியா தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல்லுமே ரெசிடென்சியல் ஏரியா அப்படிங்கிறதுனால இந்த பட்ஜெட்டுக்கு த்ரீ பிஹெச்கே வீடு ரொம்பவே அற்புதமான வீடு தாங்க. சரிங்களா? நம்ம அப்படியே வெளியிலையும் கூட பார்த்துடலாம். சரிங்களா? ஹால் பார்த்தோம், ரெண்டு ரெண்டு பெட்ரூம் ப்ளஸ் டாய்லெட் பாத்ரூம் அட்டாச்சாக இருக்கிறதுங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம வீட்டோட சுற்றியும் அந்த காம்பவுண்ட் வாலை சுற்றி நம்ம வந்துட்டுருக்கோம். சரிங்களா? அந்த சேஃப்டி டோரு கையை நசுக்கிற போது. ஓகே, வெளியில் பார்க்குறீங்க நீங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. இந்த வீடை பற்றியுமே மூணு வீடும் சேல்ஸ் ஆகிடுச்சு. அதுலேயுமே எல்லாம் குடியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் நம்ம இதில் போகிறது ஒன்று தான், திரும்ப வந்ததும் போய் திரும்ப நம்ம வந்த வழியாகவே போயிடலாம், டைரெக்டாக உள்ளே போயிடலாம் கிச்சன்லேருந்து. சரிங்களா? ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். சரிங்களா? ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை அடி அல்லது ரெண்டு அடி இருக்கும். ஏதாவது இஷ்யூ, அதாவது வீட்டில் ஏதாவது வேலைகள் செய்யணும் அப்படின்னாக்கா இந்த கேப்பில் நம்ம தாராளமாக செஞ்சுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா நான் போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கேப் இருக்கிறதுனால நான் ஃப்ரீயாக வீடியோவும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஓகே, ரைட்டு. சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது பாருங்கள், பக்கத்து வீடு வந்து ஜாயிண்டாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ரைட்டு. இப்போ நம்ம திரும்பவும் அந்த கிச்சன் வழியாகவே வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஓகே, ரைட்டு. மறுபடியும் கிச்சனுக்கு வந்துட்டோம், ஹாலுக்கு வந்துட்டோம். மேலே கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதா சொன்னோம். மேலே வந்துட்டு ஒரு ரூம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ மேலே இருக்கக்கூடிய ரூமுக்கு போயிடலாம். படியில் ஏறிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடெல்லாம் முன்னாடியே நம்ம வந்து பார்த்துருந்தோம்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது பர்ச்சேஸ் பண்ணி இருந்திருக்கலாம். மேலே வந்துட்டோம். இப்போ அப்படியே பாருங்கள், உங்களுக்கு வீடு தெரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம கம்பெனியால் ஏற்கனவே கட்டப்பட்டு விற்கப்பட்டு அதில் குடியும் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம கன்சன்ட்ர கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறோம். மேலே ஏறின உடனே இங்கேயும் பாருங்கள் ஒரு ரூமு, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டுக்கு பன்னெண்டு அந்த மாதிரி சைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? எங்கேயுமே பாருங்கள், ஸ்பேஸ் நிறையா இருக்குது. மேலவும் உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, மேலே இருக்கிற ரூமை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அப்படியே மொட்டை மாடிக்கு போயிடுவோம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்ட்டு. பக்கத்தில் பாருங்கள். அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தோம்னாக்க வீடுங்கள்லாம் பார்த்தோம்னா ஊர் ஊருக்கு பக்கத்தில் இருக்காது, பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்காது. குடியிருப்புகள் இருந்தாலுமே குடியிருக்க மாட்டாங்க. பட் நம்மளை பொறுத்தளவுக்கு அது இறைவன் உதவியால் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே பார்த்தோம்னா இது எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு இந்த வீடுங்க எல்லாமே ஆல்ரெடி குடி இருக்கிறாங்க. சரிங்களா? பை பண்ணி குடியிருக்கிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடுங்களுமே எல்லாமே குடியிருக்கிறாங்க. சரிங்களா? குடியிருப்புகளுக்கு மத்தியிலேயே த்ரீ பிஹெச்கே வீடு, டோல்கேட் டு திருச்சி செல்ல ச டோ டோல்கேட்லேருந்து திருச்சிக்கு இடையில ஐம்பத்தெட்டு லட்சம் பட்ஜெட்டில் இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். தேவையும் விருப்பம் உள்ளவங்க அவசியம் இது நமக்கு வந்து பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்ச உடனே நமக்கு இதை வந்து பத்திரம் பண்ணிக்கலாம், பை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிற சகோதரர்கள் மட்டும் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிய வைங்க. Thank you, thank you, bye.